முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி இன்னைக்கு எதை பற்றி அமைய போகுதுன்னா, இந்த வேல்மாறல் அதை பற்றின தகவல். இது வேல்மாறல் எப்படி உருவானுச்சு, இதை எந்த விதத்தில் வள்ளிமலை சுவாமிகள் உருவாக்குனாங்க, வள்ளிமலை சுவாமிகள் வேல் வகுப்புலேருந்து எப்படி எடுத்தாங்க, திருப்புகழ்னா என்ன, இதை பற்றின ஒரு தெளிவான காணொலியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வேல்மாறலை படித்தா எப்படி படித்தா உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவு இருக்கும். இந்த காணொலி முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அது ஒரு புரிதலை ஏற்படுத்தும். முதல்ல வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் இந்த வேல்மாறல்ங்கிற அந்த தொகுப்பை 1925ஆம் ஆண்டுகளில் இதை உருவாக்குறாங்க. இது அருணகிரிநாத சுவாமி உருவாக்கின வேல் வகுப்பு அப்படிங்கிற தலைப்புலேருந்து எடுத்து தான் இந்த வேல்மாறல் அப்படிங்கிற தொகுப்பு உருவாக்கப்பட்டுச்சு. இப்போ நிறைய பேர் இதில் குழப்பிப்பாங்க, திருப்புகழ் வேற, திருப்புகழும் திருவகுப்புலாம் ஒன்றா அப்படின்லாம் சில புரிதல் இல்லாமல் கேட்பாங்க. அருணகிரிநாத சுவாமிகள் திருப்புகழ் என்ற தலைப்பில் 16,000 பாடல்கள் இயற்றினாங்க. அதில் நமக்கு வந்து 1300 சொற்ற பாடல்கள் தான் நமக்கு வந்து கிடைச்சிச்சு. திருவகுப்பு அப்படிங்கிற தலைப்பில் 25 பாடல்கள், ஏன்னா 25 பாடல்கள் தான் கிடைச்சிச்சு. சாமிகள் எத்தனை இயற்றினாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்புறம் கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, கந்தர் அனுபூதி, விருத்தம்ங்கிற தலைப்பில் வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம் அப்படிங்கிற தலைப்புகள் எல்லாம் சாமிகள் உருவாக்கினாங்க. திருப்புகழ் வேற, திருவகுப்பு வேற, கந்தர் அந்தாதி வேற, கந்தர் அலங்காரம் வேற, கந்தர் அனுபூதி வேற. அனுபூதி சாமிகள் வந்து கிளி ரூபத்தில் பாடுனதாக சொல்லப்படுது. அது ரொம்ப இறுதியான ஒரு தொகுப்பு அப்படின்னு சொல்லப்படுது. சாமிகள் என்ன பல்வேறு பாராயணங்களை ஏற்றினாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. சாமிகள் வாழ்ந்த காலம் 15ஆம் நூற்றாண்டில் பிரபுட மகாராஜா அப்படிங்கிற ஒரு மகாராஜாவோட ஆட்சி காலத்தில் சாமிகள் வாழ்ந்திருக்காங்க. இதுவுமே சாமிகளோட ஏற்றின திருப்புகழ்லேருந்து தான் நமக்கு புலன்படுது. சாமிகள் வந்து அதன சேடநாடாண்ட அப்படின்ற ஒரு திருப்புகழில் இந்த பிரபுட மகாராஜாவோட பேரை குறிப்பிடுறதுனால அந்த காலத்தில் 15ஆம் நூற்றாண்டில் சாமிகளோட காலம், அருணகிரிநாத சுவாமியோட காலம் அப்படின்றது குறிப்பிடப்படுது. அதுலேருந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த வேல்மாறல் எப்படி உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா, வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் 1916ஆம் ஆண்டு வள்ளிமலைக்கு வராங்க. சாமிகளோட வரலாறுலாம் ரொம்ப நீண்ட நெடியது. அப்போ அந்த வந்து சாமிகள் சேஷாத்ரி மகா சுவாமிகளோட உபதேசத்தின்படி வள்ளிமலைக்கு வராங்க. வந்த காலகட்டங்களில் பொங்கித்தாய் அப்படிங்கிற ஒரு வள்ளித்தாயோட குழந்தை ரூபம் சாமிகளுக்கு வழிநடத்தி இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை சாமிகள் 1925ஆம் ஆண்டு அன்று பல்வேறு மக்கள்கள் நிறைய துயரங்களோட சாமிகள்கிட்ட வரும்போது இந்த கவச பாராயணத்தை பாராயணம் பண்ணுங்க, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துயரங்கள்லாம் விலகும் அப்படின்னு சாமிகள் உபதேசம் பண்ணி அந்த காலகட்டங்கள்லேருந்து இந்த வேல்மாறல் உருவாக்கப்பட்டுச்சு. அது காலடைவில் சாமிகள் இறுதி நாட்களில் இருந்த சில சீடர்களால் புரிதல் அடிப்படை இல்லாமல் சில வணிக நோக்கத்திற்காக அது மாற்றி அமைக்கப்பட்டதாக இந்த பல்வேறு இடத்துல அந்த 20 தடவையெல்லாம் சொல்லப்படுது. சாமிகள் அமைச்சது 12 தடவை மட்டும்தான். அதுதான் முழுமையான வேல்மாறல் தொகுப்பு. இது வள்ளிமலை திருப்புகழ் சபையே இது வெளியிட்டிருக்காங்க. அதில் நீங்கள் பார்த்து உறுதிப்படுத்திக்கலாம். சாமிகள் காலத்திலே திருப்புகழ் பாராயண தவநெறின்னு ஒரு புத்தகம் வடிவமைக்கப்பட்டது. நான் திருப்புகழ் பாடல்கள் அடங்கிய புத்தகம். அந்த புத்தகத்திலுமே சாமி தெளிவாக புத்தகம். அந்த புத்தகத்திலுமே சாமி தெளிவாக வேல்மாறல் வந்து 12 தடவை தான் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. இந்த பாடலை 12 தடவை தான் சாமிகள் குறிப்பிடுறாங்க. அது முறைப்படி நம்ம படித்தாதான் இந்த வேல்மாறல் முழு பலன் கிடைக்கும். இந்த வேல்மாறல் எப்படி படித்தா கிடைக்கும் அப்படிங்கிற நிறைய பேர் இந்த வேல்மாறலை பற்றின பாடல்கள் கீழே நிறைய கமெண்டில் போடுவாங்க. நாங்கள் படிக்கிறோம், எங்களுக்கு ஒன்றும் நடக்கலை, 48 நாள் படித்தேன் நடக்கலை அப்படிங்கிறது அதிக அளவில் வந்து நிறைய பதிவுகள் இருக்கும். இவங்களுக்கு ஏன் நடக்கலை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இவங்களுக்கு ஒரு புரிதல் இல்லாமல் படிக்கிறது. முதல்ல வள்ளிமலை சுவாமிகள் குருவை நம்ம வணங்கிட்டு அந்த குருவுக்கு இந்த வேல்மாறலை உபதேசம் பண்ணின அந்த தெய்வத்தை பொங்கித்தாயை வணங்கி குருவுக்கான துதியெல்லாம் பாடி நீங்கள் படிக்கும் போது கண்டிப்பாக அது முழு பலன் கிடைக்கும். இது எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு கூட நீங்கள் கேட்கலாம். நாங்கள் 100 நாட்களுக்கு மேலே யூடியூப்பில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே நாங்கள் லைவாக பண்ணோம். இதில் வந்து 30க்கும் மேற்பட்ட அடியார்கள் கலந்துக்கிட்டாங்க. முழு அளவில் நிறைய பேர் பலன் அடைஞ்சாங்க. 38 வயசு மதிக்கத்தக்க ஒரு தங்கைக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு மருத்துவரால் சொல்லப்பட்ட தங்கையெல்லாம் இன்றைக்கி வந்து குழந்தை தன்மை அடைஞ்சு பேரானந்த நிலைக்குள்ளே போனாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, வழிபாடை முறையாக வழிபடுறதுனால தான். ஒரு தெய்வத்தை நீங்கள் முழுமையாக அடையணும்னா அதற்கு பதஞ்சலி 8 விதமான யோகத்தன்மையை சொல்கிறார். இயமம், நியமனம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணா, தியானா, சமாதி அப்படின்னு. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் தாரணை அப்படிங்கிற அமைப்பு. அதுதான் என்ன அப்படின்னா ஃபோக்கஸோட படிக்கிறது, விழிப்புணர்வோட. இப்போ இந்த வேல்மாறலை விழிப்புணர்வோட அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் படித்தவங்க நிறைய பேர் பலனை அடைஞ்சாங்க. அவங்க வாழ்க்கையில் பல பல அற்புதங்களை அது உருவாக்குனுச்சு. அந்த புரிதலோட நீங்கள் படிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக அது உங்களுக்கு பலன் கொடுக்கும். இது நாங்கள் 2 வேளையுமாவே படித்தோம். பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் 4:30 மணிக்கு இப்போ கூகுள் மீட்டில் நடக்குது. இப்போ அடுத்த லெவல் நாங்கள் போயிட்டோம். நீர் பிரார்த்தனையோடெல்லாம் நாங்கள் பாராயணம் பண்ணும்போது அது அற்புதமாக அது வேலை செய்யும். மாலையில் 7 மணிக்கு அது நடக்குது. வாய்ப்பு இருந்தால் கலந்துங்க. முறைப்படி எப்படி வேல்மாறல் படிக்கணும்னு முதல்ல புரிதலோட படிங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த புரிதல் இல்லாமல் படித்து தான் வாழ்க்கையை ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல்லேருந்து மீள முடியாமல் தவிக்கிறாங்க. இன்னும் நிறைய பேருக்கு என்ன புரியல அப்படின்னா, வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வேல்மாறல் மட்டும்தான் உருவாக்குனாங்க அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. இப்போ நாங்கள் வந்து முதல் பிரம்ம முகூர்த்தம் 48 நாள் 4 மாதங்களை தாண்டி போகுது.
Level 1, level 2, level 3, level 4 கிட்ட போயிட்டு இப்போ அது வந்து சாமிகள் உருவாக்கின எல்லா தொகுப்புமே நாங்கள் பாராயணத்துக்குள்ளே கொண்டு வந்தோம். முதல் தொகுப்பாக எதை கொண்டு வந்தோம்னா வேல்மாறல் கொண்டு வந்தோம். இரண்டாவது லெவல் வந்து வேல்மாறலோட நீர் பிரார்த்தனை பண்ணணும். மூணாவது மெய்க்காவல். மூணாவது தொடங்குற பாதி நாட்கள்லே மார்கழி மாதம் வந்துடுச்சு. இந்த மார்கழி மாதத்துக்குன்னே வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் மார்கழி மாத திருப்புகழ் பாராயண தவநெறின்னு ஒரு முறையை உருவாக்குனாங்க. அது ஒரு மணி நேரம் ஆகும். அதை 48 நாள் வெற்றிகரமாக முடித்தோம். இப்போ முடிச்சுட்டு இப்போ விட்டு போன நாட்களில் இந்த மெய்க்காவலை திரும்பி இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி நீங்கள் முறைப்படி படித்தவங்களுக்கு அத்தனை பேருக்குமே பலன்களை அனுபவிக்கிறாங்க. தெய்வத்தை ஆட்கொள்றதுக்கு சில தன்மைகளை குருமார்கள் சொல்கிறாங்க. அந்த தன்மையோடு நீங்கள் அணுகுனீங்கன்னா தான் அந்த தெய்வம் உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுக்கும். இதை வேல்மாறலை அந்த சாமி சொன்ன முறைப்படி நீங்கள் படிக்கும்போது தான் அது பலன் கொடுக்கும். ஏன்னா ஒரு குரு வந்து ஒரு தொகுப்பை இப்படி தான் அந்த குரு சொல்லி கொடுத்த முறைப்படி தான் நம்ம பாராயணம் பண்ணணும். அந்த குரு சொல்லி கொடுத்த அந்த முறைப்படியும் அந்த குருவுக்கு சொல்லி கொடுத்த தெய்வத்தை வணங்கி நீங்கள் படிக்கும் போது தான் அது அற்புதமாக வேலை செய்யுது. இப்போ வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமி ஆரம்ப காலகட்டங்களில் தமிழே தெரியாது. பழனியில் குன்மம்ங்கிற ஒரு நோயால் அவதிப்பட்டு ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தோன்னே அங்கே அந்த பழனி கோவிலில் இருந்த ஒரு பணிப்பெண்ணோட திருப்புகழை பாடுறதை கேட்டு தான் இது திருப்புகழ் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அதுக்கப்புறம் அது திருப்புகழுக்குள்ளே போய் நிறைய ஞானம் கிடச்சோன்னே வள்ளிமலைக்கு வந்து பொங்கித்தாய் பொங்கி அம்மா தான் அவங்களுக்கு ராகத்தோட பாடணும்னு ஒரு தெய்வத்தின் வழிகாட்டுதல் தான் அருணகிரிநாத சுவாமி அமைச்ச திருப்புகழ் பாடலை இந்தந்த ராகத்தில் பாடணும் அப்படின்னு தெய்வத்தோட வழிகாட்டுதல் தான் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் இந்த ராகத்தாளங்களோட அமைச்சாங்க. அதுதான் சொல்றது, ஒரு குருவை நீங்கள் மதித்து அந்த குருவை வணங்கி அந்த குருவுக்கு இந்த ஞானத்தை கொடுத்த அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கி முறைப்படி நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அது மாற்றப்படும். அதுதான் ஒரு குருவோட உபதேசத்தின்படி குரு அருள் இல்லை எனில் திருவருள் இல்லை. குரு வழிகாட்டுதல் இல்லைன்னா நமக்கு வந்து இறைவனோட அனுகிரகத்தெல்லாம் பெற முடியாது. அதை முன்னிட்டு தான் அந்த குருமார்கள் சொல்லிக் கொடுத்த முறைப்படியில் நாங்கள் இந்த பாராயணத்தை வகுக்கிறோம். அதன்படி படித்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் முழு பலன் கிடைக்குது. இதை புரிதலோடு நீங்கள் அணுகுனீங்கன்னா இந்த தெய்வம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுக்கும். இந்த முதல்ல இந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளை எப்போ பாராயணம் பண்ணாலும் சரி, எந்த கவச பாராயணமாக இருந்தாலும் சரி, அதை உருவாக்கின அந்த குருவை நம்ம வணங்கணும். அருணகிரிநாத சுவாமியை வணங்கணும். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமி திருவடிகளே சரணம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் துணை, பொங்கித்தாய் அருள் வேலும் மயிலும் துணை. இந்த துதி சொல்லாம நாங்கள் இதை தொடங்குறதே கிடையாது. இதுதான் எங்களுக்கு தாரக மந்திரம். குரு தான் எங்களுடைய உயிர் மூச்சு. அப்படி நாங்கள் படிக்கும்போது அது கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு நிலைகள் மாற்றப்படுது. இந்த புரிதலோடு அணுகிறவங்க வாழ்க்கையை சுபிட்சமாக மாற்றிக்கிறாங்க, வாழ்க்கையை அற்புதமாக அமைச்சிக்கிறாங்க. இந்த புரிதல் இல்லாமல் இந்த வேல்மாறலை அணுகிறவங்களுக்கு தான் அவங்க நடக்கலை நடக்கலை அப்படிங்கிறத நிறைய இடத்துல பதிவு விடுபடுறாங்க. இது காலகட்டத்தில் என்ன ஆகிடும் அப்படின்னா, வேல்மாறல் படித்தா நடக்கலை அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா இது புரிதலோட இதை பற்றி பேசுகிறவங்களுக்கு இது புரிதல் இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு பேசிடுறாங்க. இது அப்படி கிடையாது. இந்த மூலத்தை வந்து நான் இப்போ என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் 5 ஆண்டுகளுக்கு மேலே இந்த வேல்மாறலை பாராயணம் பண்ணுறேன். முறைப்படி நான் ஒரு பெரிய வழியில் இருந்தேன். வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்த காலகட்டங்களில் இது மூலம் எங்கே இருக்குது அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி வள்ளிமலை போய் அங்கே திருப்புகழ் ஆசிரமத்தில் அந்த திருப்புகழ் புத்தகத்தை வள்ளிமலை சுவாமிகள் அவரோட அனுஷ்டானத்தில் வச்சு அந்த வேல்மாறலை முறைப்படி அதோட மூலப்பிரதியை எடுத்து அதை எடுத்து தான் இந்த நாங்கள் பாராயணத்துக்குள்ளே கொண்டு வந்து இன்றைக்கி எண்ணற்ற அடியார்கள் வந்து அதில் பயன்பெறுறாங்க. இதோட பிடிஎஃப்லாம் கொடுக்கப்படுது. மேற்கொண்ட நம்பர் இதில் மேலே வரும். நீங்கள் தொடர்பு கொண்டு முறையான பிடிஎஃப்பை வாங்கி பாராயணம் பண்ணுங்கள். இதை பற்றின சந்தேகம் எதுவாக இருந்தாலும் தயவு செய்து முழுமையாக தெரிஞ்சுக்கங்க. அதை நாங்கள் சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கோம். இதை முழு பலனை இந்த குருநாதர் சொல்லிக் கொடுத்த முறைப்படி இந்த தெய்வ பாசுரங்களை அணுகுங்க. அதுதான் உங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்கும். நிறைய பேர் வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க. மரண தருவாயிலாம் என்கிட்ட நிறைய பேர் பேசியிருக்காங்க. அடுத்த நொடி மரணம் அப்படிலாம் பேசியிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையெல்லாம் இன்றைக்கி மாற்றப்பட்டது. என்ன காரணம்னா, நம்மளோட வழியை இன்றைக்கி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. இங்கே எல்லாமே வணிக நோக்கத்தில் பார்க்கப்பட்டுடுது. உங்களுடைய பிரச்சனைகளை கேட்டு சரியான வழிகளை காட்ட குருமார்கள் என்றைக்குமே தயாராக இருக்காங்க. நாங்களுமே தயாராக இருக்கோம். நீங்கள் முறைப்படி உங்களுக்கு என்ன உதவி வேணாலும், இது எப்படி படிக்கணும், எங்களோட பிரம்மமுகூர்த்த வழிபாட்டில் கூட நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம். அது உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை ஏற்படுத்தும். காலையில் பிரம்மமுகூர்த்தத்தில் ஏந்திரிக்கணுங்கிற ஒரு பழக்கத்தை இந்த சிஸ்டம் உருவாக்கும். இன்றைக்கி நிறைய பேரால் முடியாதது பிரச்சனை. அவங்களுக்கு ஏற்பட்ட பல தோல்விகளுக்கு காரணம் பிரம்ம முகூர்த்த வழிபாடு மேற்கொண்டவங்களுக்கு இதெல்லாம் நடக்காது. முதல் வெற்றியே காலையில் நம்ம நினைச்ச மாதிரி தொடங்குறது தான். அது தெய்வ அனுகிரகத்தோடு தொடங்கும் போது அந்த நாளே ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். இந்த தன்மையில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய படைப்பாற்றல் கொடுத்த ஒரு படைப்பாற்றல் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தன்மையை கொடுக்குது. இந்த தன்மையில் நம்மளோட வாழ்க்கை அமையும். இந்த தகவலை பரிமாறினதில் ரொம்ப சந்தோஷம். இதை வேல்மாறலை பற்றின தகவல் எது இருந்தாலும் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதை பற்றின தகவல் உங்களுக்கு கொடுக்கப்படும். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அமைத்த புத்தகங்களும் உங்களுக்கு அளிக்கப்படும். இதெல்லாம் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமி திருவடிகளே சரணம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் துணை. பொங்கித்தாய் அருள், வேலும் மயிலும் துணை. நன்றி. முருகாசரணம். முருகாசரணம்.